மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன மதுரை ஏஜென்ட், ரொம்ப முக்கியமான தகவலை நேற்று சொல்லி பரபரப்பா ஏற்படுத்தும். இலைக்கட்சியில் பிரளயம் வெடிக்க போகிறது நமக்கு ஒரே போன் கால்ல பிரளயம் வெடிச்சிட்டு இருக்கு. ஒரே யாருப்பா அது, என்னப்பா பண்ற, என்ன நடக்குது, யார் அந்த சதியில சேரா, யாருப்பா அந்த இதை செய்யறா அப்படின்ட்டு எல்லா தரப்புல இருந்தும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே பரபரப்பா போயிட்டு இருக்கு. உனக்கு ஏதாவது கால்கள் வந்துச்சா?
எனக்கு சில பல கால்கள் வந்துச்சு தம்பி.
கால்கள்னா யாரும் கால்னா அந்த கால் இல்ல, அப்புறம் மூக்கால் அழுகாத
அந்த கால் இல்ல,
காமெடி. கோவம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ண கூடாது.
அப்புறம் வந்து நான் பொறுப்பு இல்ல, யாரும் பொறுப்பு இல்ல, பஞ்சாயத்து ஆயிரும். சரி, முக்கியமான விஷயத்தோட வரேன். இன்னைக்கு முதல் விஷயமே அது அடி தமால் டுமில் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் தான். மூணு கண்டிப்பா முக்கியமான விஷயம் தான். முதல் விஷயம், நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம்ல, இலை கட்சியில் மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பல மாஜிக்கள் வந்து கேள்விகள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ரிசல்ட் மட்டும் வரட்டும், அன்னைக்கு மட்டும் கம்மியாச்சுன்னா அப்புறம் இருக்கு அடுத்த கூட்டத்துல எப்படி கேள்வி கேட்கற மட்டும் பாருங்க அப்படின்னு ரெடி ஆயிட்டு இருக்காங்க நம்ம சொல்லியிருந்தோம்ல. இதுலதான் ஒரு முக்கியமான விஷயம், இதை எப்படி நம்ம ஸ்மெல் பண்ணோமோ அதே போல சேலத்துக்காரரும் ஸ்மெல் பண்ணிட்டாரு. இந்த விஷயத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. பின்னால எந்தெந்த மாஜிக்கெல்லாம் எப்படி எப்படி ரெடி ஆயிட்டு இருக்காங்க, என்னென்ன கேள்வி கேட்க போறாங்க, யார் யார் என்னென்ன கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு, என்னென்ன கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குன்னு எல்லாமே ப்ரிப்பேர்டா இருக்காரு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இதுலதான் சேலத்துக்காரர் மிக முக்கியமான விஷயம், அதாவது இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்கான ஆயுதத்தை ரெடியா வச்சிருக்காரு.
அப்படி என்ன அவர்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு?
எஸ், பிரம்மாஸ்திரம் போன்ற ஒரு முக்கியமான விஷயம். சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. யாராவது பிரச்சனையை எழுப்பணும் அப்படின்ட்டு இதை மாவட்ட செயலர் கூட்டத்திலேயோ இல்லை மூத்த நிர்வாகிகள் கூட்டத்திலேயோ உட்காந்து எந்திரிச்சு பிரச்சனை கிளப்பி, என்னங்க அன்னைக்கு ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு ஏதாவது ஒரு தலைமையின் முடிவை வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா, சிம்பிளா ஒரு பிரச்சனை ஒரு ஆயுதத்தை வச்சிருக்காராமா. அவ்வளவுதானே ஐயா, அவ்வளவுதானே, நான் எந்திரிச்சுக்கிறேன், இதோ இப்பவே இந்த பதவியை தரேன்.
ஆஹா,
சரி, நீங்க யார் வந்து எங்க தலைமையை நடத்திக்கிறீங்க அப்படின்ட்டு நான் எந்திரிச்சுக்கிறேன், இங்க வேற யாரால இங்க வந்து தலைவரா இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து தலைமை ஏற்று நடத்த முடியும் அப்படின்ற பாயிண்ட முன்னிறுத்தி வேற யாராலும் முடியாதுன்ற மித்தவங்கள உடனே இல்லைங்க என்னால ஏத்துக்க முடியாதுங்க, என்னால ஏத்துக்க முடியாதுன்னு ஒரு ஒருத்தர் தயங்குவாங்கல்ல. ஏன்னா ஒருத்தரை ஒருத்தரை மெயின்டைன் பண்றது கஷ்டம். இதோ அவரை வந்து இவர் ஏத்துக்க மாட்டாரு, இவரு அவரை ஏத்துக்க மாட்டாரு, அவரை ஐயோ அவர் ஏத்துக்கவே மாட்டாருன்ற மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இருக்கு. இவரை ஏத்துக்கிறதுக்கே இவ்வளவு பஞ்சாயத்து அப்படின்னா அவரை ஏத்துக்கிறதுக்கு அப்படின்ட்டு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு இது இருக்கு. அதனாலதான் சேலத்துக்காரர் சிம்பிளா இந்த ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு. நான் தானே பிரச்சனை, இதோ இப்ப எந்திரிச்சுக்கிறேன், எல்லாத்தையும் உங்ககிட்டே கொடுத்துட்றேன், வேற யார் எடுத்து நடத்துவீங்க அப்படின்ற பாயிண்ட் எடுத்துட்டா எவராவது ஒருத்தர் முன்னாடி வந்தா கூட அவரை ஏத்துக்காம இன்னொருத்தர் கிளம்புவாரு. சோ அப்ப வந்து யார் எதிர்த்தாரும் அவரை கூட சரி சரி அண்ணன் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு யாராவது சொல்லிடுவாருன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வகுத்திருக்காராம். இதுதான் நமக்கு உள்ள இருந்து கிடைச்ச தகவல். ஏன் அப்படின்னா தலைமை பொறுப்புக்கு யாருமே இதாகாத நிலைமையில நம்மளை யாரு கேள்வி கேட்ட முடியும் அப்படின்ற தைரியத்துல தனக்கு எதிரான வாளை தானே எடுத்து சொல்லிட்டுக்கிறார் சேலத்துக்காரர்.
ஒருவேளை யாராவது அந்த இடத்துல வந்து உக்காந்துட்டா நான் வரேன்னு சொல்லிட்டு
ஒரு நாள் இந்த சேர்ல உட்கார்ந்து பாரு அப்படின்ற மாதிரியா?
ஒரு நாள் நான் உங்க பதவியில இருந்து பாக்குறேன்.
அது முதல்ல உட்கார முடியுமா? உட்காரது அண்ணன் உட்கார போறாரே, உட்கார போற, உட்காந்துருவியா உட்காந்துருவியா உட்காந்துருவியான்னு சிலர்லாம் அப்படியே எழுந்திரிச்சிருவாங்க, அப்படியே கத்தி எடுத்துருவாங்க, அப்படியே என்ன பண்ற, ஏய் என்ன பண்ற அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் இது கேம் ஆஃப் செஸ். பாலிடிக்ஸ்ல வேற, கேம் ஆஃப் செஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா மாத்திக்கோங்க, பாலிடிக்ஸ்ல எக்ஸ்ட்ராவா இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. இது செக் அண்ட் மெட்டு கேம் தான், ஆனா ரொம்ப வைலண்டான செக் அண்ட் மெட்டு. பல விஷயங்கள் கடமை கடக்கா கடக்கு மடக்கா செய்வாங்க, செஞ்சிருவாங்க. அதனால நீங்க எதிர்பார்க்காத மாதிரி திடீர்னு உங்க நண்பர் மாதிரியே இருப்பாங்க, பார்த்தா உங்களுக்கு பாலிடிக்ஸ்ல இதா இருப்பாங்க. ஸோ உட்கட்சி பூசெல்லாம் இன்னும் மோசமா இருக்கும். எதிரியே எவ்வளவு எதிர்கொள்ளணும்னா கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை எவ்வளவு எதிர்கொள்ளணும், அதெல்லாம் ப்ரிப்பேர்டா இருப்பாங்க அரசியல்வாதிகள். என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து நடக்க போற மூவ்மெண்ட்ஸ் தான் தெரிய போகுது. ஆனா நமக்கு இப்போதே தகவல், உள்ள ஏதோ ப்ரூவிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எரிஞ்சிட்டு இருக்கு, லைட்டா அப்படியே புகை வந்துட்டு இருக்கு. எவ்வளவு பெருசா வரும்ன்றதுதான் தெரியல. Wait and watch. இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், எப்படி நம்ம இங்க ஏதோ வெடிச்சிட்டு இருக்கு, ஏதோ எரிஞ்சிட்டு இருக்கு, யாரோ லைட்டா புகை வருதுங்க, ஏதோ பத்தி இருக்குங்க அப்படின்னு சொல்றோமோ, இதுல ரெண்டாவது ஆப்ஷனா ஒரு முக்கியமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. தேனிக்காரர் யாரை இவர்கள்லாம் சேர்ந்து கட்சியிலிருந்து வேணாம் என ஒதுக்கி விட்டார்களோ, யாருக்கு எதிராக வேட்பாளர்களை அதிக அளவில் அவர் பேர்லயே கேண்டிடேட்ஸை போட்டு நிறுத்தினார்களோ, அவரிடமே வந்து மாஜிக்கள் சிலர் பேசி வருகின்றனர். என்ன பேச்சு அப்படின்னா, சிலர்லாம் வந்து வாங்க நம்மளாம் ஒன்னா சேர்ந்துக்கலானே அப்படின்ற மாதிரி அது ஒண்ணு போயிட்டு இருக்கு. எல்லாரும் ஒண்ணு சேரலான்ற டோன்ல சிலர் பேசுறாங்க. சிலர்லாம் வந்து அதெல்லாம் இல்லைங்க, ஐயோ சேலத்துக்கார விட்டுட்டு நம்மளாம் சேர்ந்துடலானே அப்படின்ற மாதிரி, நம்மளாம் யாரும் தெரியணும்ல, அந்த லட்சணம் நம்மளும் ஒன்னா வேலை செய்ய ஞாபகம் இருக்கானே, நம்மை போல நெஞ்சம் கொண்ட
நம்மை போல நெஞ்சம் கொண்ட
அப்படின்ற மாதிரிலாம் வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அங்க போயிட்டு இருக்கு. இதுலதான் வந்து தேனிக்காரர் வந்து இறங்கி வருவாரா? தேனிக்காரர் இறங்கி வந்தா அவர் கூட இருக்க சகாக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? எது மாதிரி டீலுக்கு இறங்கி வருவாங்க? இல்ல இவங்கெல்லாம் பேசுறவங்க இப்படியே பேசிட்டு எலெக்ஷன் முடிஞ்சு டப்புன்னு விட்டுட்டு போயிருவாங்களா? இல்ல பாதி கிணறு தாண்டிட்டு நடு கிணறுல அப்படி விட்டுட்டு போயிருவாங்களா? இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து தேனிக்காரருடன் பேசி வருகிறார்கள் என்பதும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முக்கியமான அப்டேட். இதுதான் என்னோட இரண்டாவது அப்டேட்.
அப்போ 1989 திரும்ப நடக்க வாய்ப்பு இருக்குங்கிற.
89 திரும்பி நடக்க போதா, 91 நடக்க போதா, 96 நடக்க போதா, அதெல்லாம் தெரியாது. ஆனா ஏதோ நடக்க போகுதுன்னு மட்டும் நமக்கு தெரியும். இதுதான் ரெண்டாவது அப்டேட். இது நடக்க போகுது, அது நடக்க போகுதுன்னு நம்ம யூகத்தை சொல்லிட்டோம்ல, முக்கியமான பேக் அண்ட் ஹாப்பனிங்ஸ் சொல்லிட்டோம்ல. முக்கியமான விஷயம் இப்போ நடந்ததை சொல்றோம். மிக முக்கியமான சர்வே நாடு முழுக்க எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சர்வே வந்து குறிப்பு அப்படின்னா எக்ஸிட் போல்ஸுக்கான கணக்கை இப்பவே எடுத்துட்டு வந்திருக்காங்க. 4 கட்ட தேர்தல் முடிந்திருக்கக்கூடிய நிலைமையில மிக முக்கியமான எக்ஸிட் போல் விஷயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பா நம்பர்ஸ் வந்து வெளியில சொல்லக்கூடாதுன்றது எக்ஸிட் போல், அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, முந்தைய கருத்து கணிப்பு, தேர்தல் நடக்கும் போது சொல்லக்கூடாதுன்றது ரூல்ஸாக இருக்கக்கூடிய நிலைமையில நமக்கு அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மிக முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். நம்பர்ஸை நம்ம எதுவும் சொல்லல. மிக முக்கியமான ரிப்போர்ட்ல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு துருப்பு, அந்த துருப்பு வச்சு நம்ம வந்து ஒரு பேட்டர்னை அனலைஸே பண்ணிடலாம், சில விஷயங்களை முடிவே பண்ணிடலாம். அப்பேற்பட்ட விஷயம். சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாரும் Lotus கட்சிக்கு ஆதரவாக வாக்களித்து வருவது இந்த எலெக்ஷன் பேட்டர்ன்ல சர்வே பண்ண ரிப்போர்ட்டில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா ஒரு மிக முக்கியமான நிறுவனம் நடத்திய சர்வேவில் இது வந்து முதற்கட்ட தகவலா, அதிர்ச்சியூட்டும் தகவலா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல ஒரு எக்ஸ் ஃபேக்டர் விஷயமா கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா இஸ்லாமிய சமூகம் வந்து Lotus கட்சிக்கு ஆதரவாக, அதிலும் கரெக்டா ரெண்டா டிவைடு, ஆண்கள்லாம் எதிர்ப்பு பெண்கள்லாம் ஆதரவுன்ற மாதிரி ரெண்டா வெர்டிக்கல் ஸ்பிளிட் நடந்திருப்பதாக ஒரு Report வந்து வந்திருக்கிறது. இஸ்லாமிய பெண்கள் எல்லாரும் பெரும்பாலும், அதாவது அதற்காக 100க்கு 100% கிடையாது, அதுல ஒரு 60-70% வந்து Lotus கட்சிக்கு ஆதரவாக, Lotus கட்சிக்கு கூட்டணிக்கு வாக்களித்திருப்பதாக அந்த ரிப்போர்ட்ல கிடைச்சிருக்கு. இதுதான் வந்து Lotus கட்சியை ரொம்ப கான்பிடண்டா ஹாப்பியா இருக்க வச்சிருக்கு. அவங்க 400ன்னு சொல்ற விஷயத்துக்கு இந்த விஷயத்துல வந்து அவங்க சமீபமா லைட்டா டவுன் ஆனாலும் திடீர்னு பழையபடி 5th gear 6th கீர்ல பேசுறதுக்கு காரணம் இஸ்லாமிய பெண்கள் அதிக அளவில் அவங்களுக்கு வாக்களித்திருப்பதா அவங்களுக்கும் இன்டர்னல் சர்வேல ஒரு விஷயம், ஒரு இன்புட் கிடைத்திருக்கிறது.
அப்ப இன்னைக்கு நம்ம ரெண்டாவது ஜி சொன்னாரே இந்த மாதிரி இப்பவே நாங்க நம்ம ரெண்டாவது ஜி ஜிக்கு அடுத்து இருக்கிறவர்
ரெண்டாவது ஜியா? அது என்ன ரெண்டாவது ஜி? ஓ, ஜெண்டா ஜியா?
அப்படி சொல்லியா?
அவர் கூட இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாரே, இந்த மாதிரி இப்பவே நாங்க மெஜாரிட்டிக்கு தேவையான இடத்த இந்த 4 இடத்துல நான்காம் கட்ட இடத்துல பிடிச்சிருவோங்க.
ஆமா, இப்பவே வந்து இப்பெல்லாம் 380 முடிஞ்சிருக்குங்க. அதை 270 72 இப்பவே கூட்டணி பிடிச்சிருச்சுங்க. அடுத்த மீதி நடக்க போறதே நாங்க 400க்கான ரேஸ் தானே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது அவர் கான்பிடண்டாக்காகவும் தொண்டர்களை பூஸ்ட் பண்றதுக்காகவும் சொல்லுவாரு. அதுக்காக 400 எடுப்பாங்களான்னா அது தெரியாது. ஆனா மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு சைலண்டான பொலிட்டிக்கல் ஓட்டிங் பேட்டர்ன் ஷிஃப்ட் நடந்திருக்கிறது அப்படின்னு ஒரு கான்பிடண்டா இருக்காங்க. இது வந்து அந்த ரிப்போர்ட்லயும் வந்திருக்கிறது. இதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த பேட்டர்ன் ஷிஃப்ட் இந்த பாலிடிக்ஸுக்கே மிகப்பெரிய ஷிஃப்டா மாறுமா? Wait and watch.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.